பாடாத தேனீக்கள் உழவா தென்றல் பசியாத நல்வயிறு பார்த்ததுண்டோ? வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் மணவாளன் இறந்தால் பின் மணத்தல் தீதோ. ஏதோ ஒரு பழந்தமிழன் பாடியது போல. பாடாத தேனி, தேனின்னா பாடும், பாடாத தேனி, ரீங்காரமிடாத தேனி உலகத்தில் இல்லை. உழவாத தென்றல், தென்றல்னா உழவும், உழவாத தென்றல் இல்லை. பசியாத வயிறு, வயிறுன்னா பசிக்கும், பசிக்காத வயிறு இல்லை. பாடாத தேனி உழவா தென்றல் பசியாத நல்வயிறு பார்த்தது உண்டான்னு கேட்டுட்டு, வாடாத பூ போன்ற மங்கை நல்லால் மணவாளன் இறந்தால் பின் மணத்தல் தீதோ என்று இந்த உலகத்திற்கு முதலில் கேட்டது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன செய்தார்கள் நபிகள் நாயகம் என்று கேட்கிறவர்களுக்கு விடை மாத்திரம் விடிய விடிய பேசினாலும் தகும். சமூகத்தில் யாராலும் கொண்டு வர முடியாத மிகப்பெரிய மாற்றங்கள் அண்ணலம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் ஏற்படுத்திய புரட்சி.